அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். வணக்கம் நண்பர்களே, இது Astro Suresh. இன்றைக்கி நம்ம ஒன்பதாம் அதிபதி ஆறு எட்டு பன்னெண்டு பாவங்களில் நின்றால் அல்லது ஒன்பதாம் அதிபதி கெட்டுப்போனால் என்ன பலன்கள் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா தந்தையை குறிக்கக்கூடிய ஒரு இடமாக நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இப்போது ஒன்பதாம் அதிபதி பொதுவாக கெட்டுப்போனால் என்ன பலன்கள்ங்கிறதுக்கு முன்னாடி நன்றாக இருந்தால் இவர் பார்த்திங்க அப்படின்னா தந்தையினுடைய அனுகிரகத்தை நல்லபடியாக பெற்றுக்கொள்வார். அதாவது தந்தையை வந்து இவர் மேலே அதிக பாசத்துடன் இருப்பார்கள். ஒன்பதாம் அதிபதி நல்லா இருந்தால், ஒன்பதாம் அதிபதி ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் அப்படி எடுத்துக்கலாம். சரியா? அதுக்கு அடுத்தது இப்போ நம்ம ஒன்பதாம் அதிபதி கெட்டு போகிறாங்கன்னு போயிடுதுன்னு வச்சுக்கோங்க. ஒன்பதாம் அதிபதி கெட்டு போயிடுது, தீசூன்யத்தில் இருக்க ஒன்பதாம் அதிபதி அல்லது ஒன்பதாம் இடமே தீசூன்யமாக இருக்குது. இப்படி இருந்தது அப்படின்னா இவர்கள் வைத்தியத்திற்கு செல்லும் பொழுது, அதாவது அதாவது மெடிசின் எடுத்துக்கிறது இல்லை ஹாஸ்பிட்டலுக்கு வைத்தியத்துக்கு போகிறப்பெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா ஒரு தப்பாக கூட ஒரு மாத்திரையை உட்கொள்வது இல்லை தவறான சிகிச்சைகள் நடைபெறுவது இதற்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. இந்த ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் இடம் கெட்டு போனவர்கள் அவங்க கண்டிப்பாக ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க அப்படின்னா முடிந்தால் முடிந்த வரைக்கும் தாராபலன் உள்ள நாட்களில் அவங்க ஹாஸ்பிட்டல் போகிறது நல்லது. அதே மாதிரி யோகங்களையும் நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும். எனவே ஒன்பதாம் அதிபதி கெட்டு போனவங்க நல்ல யோகத்திலையும் யோகம் கொண்ட நாட்கள்லையும் தாராபலன் உள்ள நாட்கள்லையும் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது நல்லது. சரி, அதுக்கு அடுத்தது ஒன்பதாம் அதிபதி ஆறு எட்டு பன்னெண்டில் இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா தந்தையினுடைய பாசமானது இந்த ஜாதகருக்கு அதிகமாக கிடைக்காது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கேன். ஸோ ஒன்பதாம் இடம் கெட்டால் வைத்தியம் பார்க்க செல்லும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். தந்தையினுடைய அனுகிரகம் கிடைக்காமல் போகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி எடுத்துக்கொள்ளலாம். சரிங்களா? ரைட் நண்பர்களே, நம்ம வந்து ஒவ்வொரு மாதமும் பிருகநந்தி நாடி என்ற ஜோதிட முறையினை வாட்ஸ்அப் மூலமாக கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் ஜோதிட வாட்ஸ்அப் மூலமாக கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு WhatsApp Link இருக்குது, விருப்பமுடையவர்கள் அதில் இணைந்து கொள்ளுங்கள். நான் மீண்டும் வேறொரு பதிவுடன் நாளைக்கு நான் உங்களை சந்திக்கின்றேன். அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். நன்றி நண்பர்களே.